Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் அல்வா. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். பீட்ரூட் இரநூத்தம்பது கிராம், நெய் ரெண்டு டீஸ்பூன், உப்பு கால் டீஸ்பூன், பால் நூற்றி ஐம்பது முதல் நூற்றி ஐம்பது மில்லி, சர்க்கரை நூற்றி ஐம்பது முதல் இரநூறு கிராம், நெய் ஒரு டீஸ்பூன், முந்திரி சிறிதளவு, பாதாம் சிறிதளவு. நம்ம செய்முறை பார்க்கலாம் வாங்க. எடுத்து வச்சுருக்க பீட்ரூட்டை நல்லா துருவிக்கணும். இப்போ வந்து நல்லா துருவியாச்சு. இதை வந்து ஒரு பேனில் நெய் ஊற்றி நெய் நல்லா சூடானதும் நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை இதில் ஆட் பண்ணணும். இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு கூடவே லைட்டாக உப்பு சேர்த்து நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பாலை இதில் ஆட் பண்ணணும். பாலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு டைம் நல்லா கலர் கிளறி விடணும். கிளறிட்டு கூடவே எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை ஆட் பண்ணணும். சர்க்கரையை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா இதை வந்து வேக வைக்கணும். இது வந்து மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நம்ம எடுத்து பார்த்தோன்னா ஒட்டாமல் அடிப்பிடிக்காமல் நமக்கு வந்து ஒட்டாமல் நல்லா அல்வா பதத்துக்கு நமக்கு அது வந்துருச்சு. இப்போது ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துகிட்டு அதில் இந்த நெய் ஊற்றி எடுத்து வச்சுருக்க பாதாமும் முந்திரியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து எடுத்துடணும். வறுத்து எடுத்ததும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த அல்வாவில் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டோன்னா நமக்கு சுவையான டேஸ்டியான beetroot halwa ready. Okay viewers, thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.